அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவை இன்றைய பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் உடல் ரீதியாக மன ரீதியாக ஏதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் நான் மனநல சரியில்லைங்க, இந்த மாதிரி என்னுடைய உடல்நல சரியில்லை, தினமும் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையிலேயே நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன் அப்படின்னு ஏதாவது இருந்தாலோ, இல்லை நம்மளோட ஜாதகத்தில் நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தினால் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் மனநல சரியில்லை அப்படின்னு சொன்னால், இந்த மனநல சரியில்லை அப்படிங்கிறது எங்கிருந்து ஒரு ஜாதகத்தில் வருது? ஒரு ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் ஆதி காலத்தில் முன்னோர்கள் மனநல சரியில்லாமல் போய் எங்கேயாவது ஒரு பக்கம் காலமாகி இருந்தாங்கன்னா அந்த யார் எந்த நேரத்தில் போனாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அப்படி உள்ள காலகட்டங்களில் அந்த ஆத்மா அது சாந்தி ஆகாமல் என்னை யாருமே எடுத்து ஒரு சாந்தி பண்ணலையேன்னு ஒரு கவலை இருக்கும். அந்த கவலையினால் அந்த வீட்டில் ஏதாவது ஒரு குழந்தைகள் பிறந்துச்சுன்னா அந்த வீட்டில் ஏதாவது ஒரு குழந்தைகள் அந்த பாவத்தை கையில் ஏந்தி இந்த குழந்தைக்கும் மனநிலை சரியில்லாமல் ஏதாவது ஒரு தொழிலில் எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்க என்னமோ தெரியலைங்க, நான் நல்லா தான் பேசுகிறேன், நல்லா தான் இருக்கேன், ஆனால் எனக்கு என்னமோ ஒரு மனநிலை சரியில்லைங்க, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கா, இதுக்குன்னு ஏதாவது ஒரு கோவில் இருக்கா அப்படின்னு நிறைய மக்கள் கேட்டிருக்காங்க. அப்போது ஆதி காலத்தில் முன்னோர்களெல்லாம் அந்த காலத்தில் அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்குத்தான்னா அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்குத்தான். அப்போது அப்படி இருக்கும் காலகட்டங்களில் நம்ம முன்னோர்கள் ஏதாவது அறியாமல் தெரியாமல் சில பாவங்களை செய்திருந்தாங்கன்னா அது மகனுக்கோ பேரம்பேத்திக்கு தான் வந்து சேரும். அப்படி சேரும்போது அந்த ஜாதகர் பிறக்கும்போது எந்த பாவத்தையும் செய்யலை. ஆனால் மறுபடியும் அவருக்கு ஏன் அந்த மனநிலை சரியில்லாமல் வருதுன்னா, அந்த முன்னோர்கள் 21 தலைமுறையில் நம்ம அப்பா, நம்மளுடைய தாத்தா, ஒரு கொள்ளு பாட்டன், ஒரு கொள்ளு தாத்தா, இப்படியெல்லாம் நிறைய பேர் முன்னோர்கள் வாழ்ந்தாங்க. அவங்க வழியில் ஏதாவது பிரம்மகத்தி தோஷம் யாராவது ஒருத்தருக்கு ஜாதகத்தில் இருக்கும். இந்த பிரம்மகத்தி தோஷம் ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அதுக்கு சரியான பரிகாரத்தை நீங்கள் செய்தால் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு அந்த மனநிலை சரியாகி அது நலமடையும். அதற்கு ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருப்பூரில் அவனாசி பக்கத்தில் திருப்பூரில் இருந்து அவனாசியும் திருப்பூரும் ரெண்டுக்கும் அது சென்று மையமாக வரும். அந்த இடத்துல திருமுருகநாத சுவாமி, திருமுருகன் பூண்டி. இந்த திருமுருகன் பூண்டி முருகனுடைய ஆலயம். 4000 வருஷம் பழமை வாய்ந்த கோவில். இந்த கோவிலுக்கு எத்தனையோ மக்கள் வந்து நிறைய பலனடைகிறாங்க. இந்த கோவிலுடைய வரலாறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருச்செந்தூரில் சூரசங்காரம், அதாவது சூரசங்காரம் ஒரு யுத்தத்தை நடத்தி அசுரனை கொல்றார். முருகன் அசுரனை கொன்னதுனால முருகனுக்கே பிரம்மகத்தி தோஷம் பிடிக்குது. இந்த முருகனுக்கே பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சதுனால முருகனுக்கே அவருடைய மனநிலை சரியில்லாமல் நம்ம அப்பா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அதில் இருந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லபடி எல்லா மக்களுக்கும் அருளாசி கொடுக்கணும்னு சொல்லி இந்த பிரம்மகத்தி தோஷம் நடக்கக்கூடிய அந்த இடத்துல கரெக்டாக எங்கே வர்றாருன்னா, திருப்பூர் பக்கத்தில் அவனாசி பக்கத்தில் ரெண்டுக்கு சென்ற மையமாக திருமுருகன் பூண்டி. நீங்கள் கூகுளில் ஏதாவது நீங்கள் தேடுனீங்கன்னா திருமுருகநாத சுவாமி அப்படின்னு நீங்கள் போட்டிங்கனாலும் அந்த கோவில் நம்மளுக்கு கிடைக்கும். திருமுருகன் பூண்டின்னு போட்டிங்கனாலும் அந்த கூகுளில் தேடுனா கிடைக்கும். இந்த கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு உகந்த நாள். அன்னைக்கு சாமிக்கு செவ்வரளி மாலை, தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு முறையோடு போய் யாருக்கு மனநிலை சரியில்லாமல் இருக்கிறீங்களோ அவங்க ஒரு முறை அந்த கோவிலில் போய் அந்த சாமியோட பாதத்தில் மண்ணை தொட்டு கும்பிட்டு அந்த கோவிலில் போய் சுவாமிக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வலமுறம் சுற்றி வரும்போது சுப்பிரமணிய தீர்த்தம்னு ஒன்று இருக்கும். இந்த சுப்பிரமணிய தீர்த்தம்னு இந்த கிணத்து பக்கத்தில் எழுதியிருப்பாங்க. அதுதான் முருகர் நவக்கலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து சிவனே முருகனுக்கு தீர்த்த அபிஷேகம் பண்ணி பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி பண்ண ஸ்தலம். இது உலகத்தில் முதல் முறையாக முருகனுக்கு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி பண்ண ஸ்தலம். இது இந்த உலகத்தில் எத்தனையோ மக்களுக்கு தெரியாமையும் கூட இருக்கலாம். அதெல்லாம் இன்னைக்கு அந்த கோவிலுக்கு நீங்கள் ஒரு முறை போய் ஒரு தயிர் சாப்பாடு அல்லது துவரம்பருப்பு சாதம். இந்த துவரம்பருப்பு சாதம் எதற்காக கொடுக்குறதுன்னா, செவ்வாயுடைய தானியம் துவரை, அதனால துவரம்பருப்பு சாதம் அல்லது தயிர் சாதம் இது ஏதாவது நம்ம வீட்டில் செய்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இதை அன்னதானம் செய்துட்டு ஒரு நாள் நீங்கள் போய் அந்த தீர்த்தத்தில் நீராடணும். அந்த 9 கலச தீர்த்தம் நீராடி அதை குளிச்சுட்டு உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மனநிலை சரியாயிரும். இது ஆதி காலத்தில் இருந்து முன்னோர்கள் அதை வகுத்து வச்சுருக்காங்க. அதனால தான் அந்த காலத்திலேயே முருகனுக்கே பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி பண்ண ஸ்தலம். இந்த கோவிலில் என்ன ஒரு அதிசயம்னு கேட்டிங்கன்னா, வருஷத்தில் 3 முறை கோவிலில் இருக்கக்கூடிய சிவனுடைய கருவறைக்கு சூரிய ஒளி காட்சி கொடுக்குற மாதிரி அந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இன்றைக்கும் வருஷத்தில் 3 முறை அந்த சூரிய ஒளி சிவன் மேலே படுது. இதை வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக இந்த வரலாறு நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். கண்டிப்பாக இது நீங்கள் செய்யணும். அப்போது 6 படை முருகர் அப்படிங்கிற மாதிரி 6 முருகர் அந்த கோவிலுக்குள்ளே இருக்குது. அதனால் 5 முகம் முன்னாடி இருக்கும், ஒரு முகம் பின்னாடி இருக்கும். அப்போது இந்த முருகனையும் தரிசனம் பண்ணிவிட்டு சிவனையும் தரிசனம் பண்ணிவிட்டு அந்த கோவிலில் ஒரு 3 முறையாவது வலமுறம் சுற்றி வந்து ஒரு 10 நிமிஷம், 1/4 மணி நேரம், 1 மணி நேரம் அந்த கோயிலில் அமைதியாக உட்காந்து உங்கள் கோரிக்கையெல்லாம் வேண்டி மனசார நீங்கள் சாமி கும்பிட்டு உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் வச்சு சாமிக்கு அர்ச்சனை தீபம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இப்படி செய்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். இது இப்படி செய்யுங்க. இதில் நீங்கள் நம்ம தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம சென்னையில் வடபழனி தெப்பக்குள வாசல்லையே நம்மளுடைய ஜோதிட அலுவலகம் இருக்குது. அங்கே வந்தாலும் சனி ஞாயிறு திங்கள் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். அதே போல் திருப்பூரில் பூலுவப்பட்டி சிக்னல், பெருமாநல்லூர் ரோடு பூலுவப்பட்டி சிக்னலில் நம்மளுடைய அலுவலகம் இருக்குது. அங்கே வந்தாலும் மற்ற தினங்களில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். ஆதிகால பரிகாரம் புத்தகம் இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்கேன். இது எல்லா மக்களும் பலனடையுன்னு சொல்லி நம்மளுடைய கீழே போயிட்டுருக்கக்கூடிய அந்த முன்பதிவெல்லாம் நீங்கள் செய்து வச்சிட்டிங்கன்னா என்னை வந்து சந்திக்க முடியும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி. சுபமாரிமுத்து. வணக்கம்.